Taste Daily. Taste the Daily.
SIDCO Seenu sir, இந்தியாவிலே Tamil Nadu முதல் மாநிலமாக இருக்குது கடன் வாங்குறதுல, இதை எப்படி பார்க்குறீங்க?
கடனில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயும் தான் இவங்க வந்து சீர்கெட்ட ஒரு நிர்வாகக்கேடு காரணமாக இந்த நிலைமைக்கு Tamil Nadu வந்திருக்குங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எதிர்கட்சியாக இருக்கும்பொழுது இவங்க பேசுகிறது ஒன்று, ஆளுங்கட்சியாக வந்த பிறகு இவங்க செய்கிறது ஒன்று. எதிர்கட்சியாக இருக்கும்போது பார்த்தீங்களா இவ்வளோ கடனில் இருக்குது, இவ்வளோ கடனில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ எல்லாமே இவங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரிஞ்சு தானே தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று வெளியிடுறாங்க. உதாரணத்துக்கு முதல் முதல்ல 2021 இவங்க ஆட்சி அமைச்ச உடனே ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி நம்ம நிதியமைச்சர், மதிப்புக்குரிய அன்றைய நிதியமைச்சர் தியாகராஜன் அவர்கள் தெளிவாக சொல்கிறார், இன்றைக்கு கடன் தொகை 5.70 லட்சம் கோடி என்று சொல்லுகிறார். 87.31 கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு வட்டி கட்டுறோம்னு சொல்கிறார். அன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். 23 2 வருஷத்தில் அவரே சொல்கிறார், 23 இந்த தேதியில் தமிழகத்தினுடைய கடன் தொகை 7.54 லட்சம் கோடி ஆகுது. ஆகஸ்ட்லேருந்து 23 மார்ச்சுக்குள்ளே ஆகுது. அதுக்கு வட்டி எவ்வளோ கட்ட வேண்டியது வருதுன்னா, ஒரு நாளைக்கு 112 கோடி, ஒரு மாதத்துக்கு 3360 கோடி. சரி, கடன் வாங்கிட்டாங்க, அதனால் என்ன திட்டங்கள் கொண்டு வரப்பட்டது புதிதாக? ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்து இவங்க கடன் வாங்கியிருந்தால் பரவாயில்ல. ஏற்கனவே மக்கள் அனுபவித்து கொண்டிருந்த சலுகைகள்லாம் பறிக்கப்பட்டு கடன் மட்டும்தான் ஏறுது தவிர மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்தில் தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. அதுக்கு ஒரே ஒரு காரணம் நிர்வாக திறமையற்ற ஒரு அரசாங்கம் என்று தான் சொல்ல முடியும். இன்னைக்கு இதே நிலைமையில் தான் கடந்த இதில் வந்து இன்னும் சொல்லப்போனால் 2011 வந்து 1.5 லட்சம் கோடி ரூபாய் கடன் 2011 அம்மா ஆட்சிக்கு வரும்போது. அது இல்லாமல் பொதுத்துறை நிறுவனங்கள் டிரான்ஸ்போர்ட்டு டீசலுக்கு வச்சது, அதை வச்சது, இதெல்லாம் தனி. இப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் அன்றையிலிருந்து 2011 வந்து குரூஷியல் ஒரு ஆட்சி நடத்தக்கூடிய டைம். எப்படின்னா 10 மணி நேரம் மின்வெட்டு, மேட்டூர் அனல் மின் நிலையம் பாழடைஞ்சு போச்சு, இங்கே பாழடைஞ்சு போச்சு, எல்லாமே வந்து திரும்ப ரீசர்ச் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. அப்போது 3 வருஷத்துக்குள்ள மின்மிகை மாநிலமாக மாற்றுவேன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஜாஸ்தியாக்கி நல்ல நிலக்கரியை வாங்கி ஒரு, ஏன்னா இவங்க தரம் குறைஞ்ச நிலக்கரியை வாங்கி தான் இந்த மாதிரிலாம் ஆச்சுன்னு சொல்கிறதுக்கு வந்து நாம் சொல்லலை. உயர் நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்து பின்னால் உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியான மதிப்புக்குரிய இப்ராஹிம் கலிபுல்லா சொன்னார். இந்த 2010 அவர் சொன்னது.
இந்த நிலக்கரியை உடனடியாக நிறுத்துங்க, இல்லைன்னா மக்களுக்கு வந்து நோய்கள் வரும். வட சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா அதை செய்யும்போது மக்களுக்கு வந்து இது உபயோகப்படுத்துகிற இடத்துலலாம் நோய்கள் வரும், இது தரம் குறைந்த நிலக்கரி, இதில் வந்து மின்சாரம் குறிப்பிட்ட அளவு எடுக்க முடியாது, உடனே நிறுத்துங்கன்னு சொன்னவர் இப்ராஹிம் கலிபுல்லா. அதனால் பல மிஷின்கள்லாம் டேமேஜ் ஆகி மின்வெட்டு வந்து எல்லாமே நாசமாக போச்சு. இப்போ தொழிற்சாலைகள் பல பேர் உயிரிழந்தார்கள். அம்மா வந்து இவ்வளவும் செய்து 2011லேருந்து 12, 13, 14க்குள்ளே மின்மிகை மாநிலமாக மாற்றிட்டாங்க. அப்பவும் இந்த அளவுக்கு ஒரு மின்சார கட்டணத்தை உயர்த்தலை. எல்லாத்தையும் சரி பண்ணி நான் ஏற்றினேன்னு சொன்னால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. அவங்க எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுட்டு போனாங்க, மின்சார கட்டணத்தை இந்த அளவுக்கு உயர்த்தலை. அதே மாதிரி சொத்து வரி ஆகட்டும் எதுவாகட்டும் எல்லாமே மக்கள் பாதிப்படையாத வகையில் ரீ ரெவென்யூ என்று சொல்லக்கூடிய மறு வருவாய் ஈட்டக்கூடிய திட்டங்களைத்தான் இந்த அரசாங்கம் கொண்டு வந்தது. உதாரணத்திற்கு அதிமுக ஆட்சியிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் அரசாங்கத்திற்கு லாபம் வரக்கூடிய அளவிலே புதியதாக பேருந்துகள்லாம் வாங்கப்பட்டு அதன் மூலமாக நம்ம இது பண்ணி எடுத்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போன பண்டிகைக்கு வந்து தீபாவளிக்கு வந்து வெளியில இருந்து பேருந்துகளை எடுத்தது மூலயமா வந்து ஒரு 50 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு நஷ்டம், போக்குவரத்து கழகத்துக்கு நஷ்டம். அந்த 50 கோடி ரூபாய் இருந்திருந்தால் ஒரு 100 பேருக்கு அவனுடைய ரிட்டையர்மெண்ட் காசு கொடுத்துருக்கலாம். இவங்க இப்படி சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, குப்பை வரி உயர்வு, எல்லா வரி உயர்வும் போட்டு இவ்வளவு பணம் வருமானம் வந்து டாஸ்மாக்லேருந்து எல்லாமே வருமானம் வருது. எங்க போச்சு பணம்? ஒருவேளை இதே தியாகராஜன் சொன்ன மாதிரி 30,000 கோடியை லிக்விடா வச்சுட்டு இருக்காங்க மாமனும் மச்சானோ, அதனால வந்து அதை என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல, அவங்க என்கிட்ட சொன்னாங்கன்னு சொன்னாரு. அப்படி போதா பணம்? ஏன்னா தாலிக்கு தங்கம் திட்டம் இல்லை, அதில் செலவாச்சு சொல்லலாம். லேப்டாப்பு கொடுத்துருந்தா அதில் செலவாச்சு சொல்லலாம். இப்படி எல்லாத்தையுமே நிறுத்திட்டீங்க. நிறுத்திட்டு நீங்கள் வந்து மாதம் 1000 ரூபா தரேன்னு சொல்லி அதையும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை 1 லட்சம் பேர் குறைச்சிக்கிட்டே வரீங்க நீங்கள். அதில் என்ன பெருசாக செலவாயிட போகுது?
இல்லை, இந்த நிதியெலாம் எங்கே தான் போகுது சார்?
என்னங்க,
இந்த நிதியெலாம் அப்போ எங்கே தான் போகுது?
மிகப்பெரிய ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இந்த பணமெல்லாம் எங்கே போச்சுங்கிறதுக்கு வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு விசாரணை கமிஷன் தான் வைக்கணுமே தவிர, ஏங்க ஒரு
இல்லை ஊழல்னா பொதுவாக சொல்ல என்ன ஊழல் நடக்குது?
குறிப்பாக சொல்லணும்னா இப்போ மின்சாரத்துறையில் வந்து இவங்க நம்ம மேலே பழி சொல்லுவாங்க, உதவி திட்டத்தில் கையெழுத்து போட்டீங்க அதனால தான் வந்ததுன்னு. இது வந்து 100 முறை சொல்லிட்டார் அமைச்சர் தங்கமணி, முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் வந்து சவால் விட்டு சொல்கிறார். முதலமைச்சராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி என்னுடைய நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா, உதயமின் திட்டத்தால் தமிழ்நாடு நஷ்டமடையவில்லை என்பதை நான் நிரூபிக்கிறேன், நீங்கள் நேருக்கு நேர் விவாதிக்க தயாரான்னு கேட்டார். இது வரைக்கும் பதில் இல்லை.
ஆக இவர்கள் மாதம் ஒரு முறை மின் கட்டணத்துக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாங்க, உங்களுக்கு அதனால இவ்வளவு பலன் இருக்கும்னு சொன்னாங்க.
இல்லை, ஒரு அரசுனா ஒரு கடன் வாங்கி தானே நடத்த முடியும். கடன் வாங்காமல் நடத்த முடியுமா?
ஏங்க கடன் வாங்கலாங்க. இப்போ கடன் வாங்கினதுக்கு ஒரு ஒரு காரண காரியங்கள் இருக்கணும், மக்களுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய திட்டங்கள் இருக்கணும். ஒரு புதிதாக ஒரு வீராணம் திட்டம் கொண்டு வராங்க, இப்போ அதுக்கு பணம் இல்லை, சென்னை மக்களுக்கு குடிநீருக்காக கொடுக்கணும், அதுக்கு கடன் வாங்கணும், அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. 60 ஆண்டு காலமாக காமராஜர் காலத்திலிருந்து கண்ட கனவு கருணாநிதி ஆட்சியிலையும் நிறைவேற்றவில்லை, நம்முடைய அம்மா ஆட்சியிலையும் அது வந்து அப்படியே இருந்துச்சு, அது சொல்லிக்கிட்டே இருந்தாலும் தான் இருந்துச்சு. ஆனால் மதிப்புக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர் வந்து 60 ஆண்டு கால கனவு திட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு 193 கோடி ரூபாய் உடனடியாக அலாட் பண்ணி அந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்து 93% பணிகளை முடிச்சுட்டு அவர் ஆட்சி விட்டு இறங்கும் போது 93% பணிகளை முடிச்சுட்டாங்க. இப்போ இது போன்ற ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமா? 2016 மாண்புமிகு அம்மா அவர்கள் தலைநகர் சென்னை மக்களுக்கு புயல் ஏரி, செம்பரம்பாக்கம் ஏரி, போரூர் ஏரி, இன்னொரு ஏரி இருக்கு, மொத்தம் 4 ஏரி பத்தாது, நெம்மேலி கடல் நீரை குடிநீராக்கிற திட்டம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இதே சென்னை அந்த பார்டர், ஆந்திரா பார்டர்ல என்ன பண்ணாங்க, கண்ணன் கண்டிகைங்கிற இடத்துல புழல் ஏரியை போல ஒரு ஏரியை நான் கட்டமைப்பேன்னு அம்மா சொல்லிட்டாங்க, இறந்துட்டாங்க. அம்மா மறைந்த பிறகு எடப்பாடியார் அவர்கள் அதற்காக பல நூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இன்றைக்கு கட்டமைத்த அந்த ஏரி வந்து முழு கொள்ளளவை கொண்டு சென்னை மக்கள் தாகத்தை, இது வந்து பலன். அதிமுக ஆட்சியில முன்னேற்றத்திற்கு உண்டான திட்டங்கள் மூடணும், 2011 மூடணும், ஆவின் நிறுவனத்தை திறக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைமையில இருந்ததை அம்மா என்ன பண்ணாங்கன்னா, கிராமத்தில் இருக்கிற ஏழை விவசாயிகளுக்கு கறவை மாடுகளை கொடுத்து எல்லாருக்கும் அதன் மூலயமா வெண்மை புரட்சி ஏற்படுத்தி மூடுற திவாலாகிற நிலைமையில இருந்த ஆவின் நிறுவனம் இன்னைக்கு வந்து மலேசியா, சிங்கப்பூர், துபாய், கத்தார் போன்ற நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவுக்கு அது வளர்ந்ததுன்னா இதை நான் சொல்லலை. ஆடு மாடு திட்டம், மாடு மேய்க்க விட்டாங்க, ஆடு மேய்க்க விட்டாங்கன்னு கேலி பேசினாங்க திமுகவோட கூட்டணி கட்சிகளும் திமுகவில் இருக்கிறவங்களும். ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி மதிப்புக்குரிய ஆனந்த் சொன்னார், ஆடு கொடுக்கறதும் மாடு கொடுக்கறதும் ஆடு கொடுக்கறதும் சைக்கிள் கொடுக்கறதும் லேப்டாப் கொடுக்கறதும் அவர் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, இதெல்லாம் பொருளாதாரத்தினுடைய எதிர்கால முன்னேற்றத்திற்காக மக்களுக்கு செய்யக்கூடிய அற்புதமான திட்டங்கள், இதை இலவசம் என்று கொச்சைப்படுத்தாதீங்கன்னு ஆனந்த் சிஜே ஆஃப் சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்காரு.
மக்களுக்கு உழைக்க கற்றுக் கொடுக்கறது,
மக்களால நாட்டுக்கு பொருளாதாரம்
அதான் பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்கு.
ஈட்டுறது, மக்களுக்கும் அவங்க குடும்பமும் நல்லா இருக்கு, அதன் மூலயமா நாடும் நல்லா இருக்கு. ஸோ அவங்களுக்கு மாடு வாங்குறதுக்கு இவ்வளவு பணம் கொடுத்தேன், அதனால நான் கடன் வாங்கினேன். இப்படி ஏதாவது ஒண்ணு இவங்களால சொல்ல முடியுமா? ஒண்ணுமே கிடையாது. ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இன்னைக்கு எல்லாத்துக்கும் இவங்களுக்கு கிடைச்ச ஒரு மத்திய அரசாங்கத்து மேல பழிய போட்டுட்டு இவங்க இஷ்டத்துக்கு பண்ற ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். ஆவின் நிறுவனத்துல இன்னைக்கு பாத்தீங்கன்னா 5% GST Nirmala Sitharaman அறிவிக்கும் போது 5% GST போடுறாங்க. 20 ரூபா பாலுக்கு 5% GST போட்டா 50 காசு தான் ஏற்றணும். இவங்க GST போட்டுட்டாங்க GST போட்டுட்டாங்கன்னு சொல்லி 2 ரூபா ஏற்றிருக்காங்க.
அப்போ 50 காசு ஏற்ற வேண்டிய இடத்துல அந்த பழியை சொல்லிட்டு 2 ரூபாய் ஏத்துறாங்கன்னா சரி, அந்த பணம் எங்க போச்சு? டாஸ்மாக்ல நீங்க வந்தப்போ அதிமுக ஆட்சியில் இருந்த வருமானம் வேற, இப்ப இருக்கிறது 2 மடங்கு கூடி இருக்கும். அந்த பணம் என்ன போச்சு? என்ன பண்ணீங்க? நான் என்ன கேட்கிறேன், மக்கள் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கும்போது மதுரையில ஒப்பா பேர்ல ஒரு லைப்ரரி தேவையா?
இப்பவும் தஞ்சாவூர்லேயே
மதிப்புக்குரிய கோயம்புத்தூர்ல, தஞ்சாவூர்ல இதெல்லாம் தேவையா? 487 கோடி ரூபாயில வந்து இங்க ECR பக்கத்துல வந்துட்டு ஒரு இது அமைக்கிறேன்னு சொல்றீங்க, இதெல்லாம் தேவையா நாட்டு மக்களுக்கு? இன்னைக்கு உள்ளங்கையில் உலகம்னு செல்போன் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஒரு 45-50% பேர் வீட்டில் வந்து லைப்ரரியே இருக்கு. நீங்க அந்த காலகட்டத்தில் வந்து நூலகம் திறந்தாங்கன்னு சொன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஏங்க இன்னைக்கு அவன் நேத்து பசிப்பினியோட போராடிட்டு இருக்கிறான், நான் வேலை செஞ்ச காசை எனக்கு கொடுன்னு.
இல்லை, புரியுது, விளம்பரத்துக்காக மட்டும்தான் அவங்க செலவு செஞ்சுட்டு இருக்காங்கிறது புரியுது.
வெறும் விளம்பரத்துக்காக தான் மட்டுமே தவிர மக்களின் மறதியை மூலதனமாக எடுத்துக்கொண்டு இவர்கள் தேர்தலுக்கு தேர்தல் ஏதனா ஒன்று பண்ணி நம்ம வந்துடலாம் அப்படின்னு இவர்களுடைய கனவு. இந்த முறை நான் என்ன சொல்றேன், இன்னும் நிறைய இருக்கிறது, நான் அடுத்த கட்டத்தில் சொல்றேன்.
பேசலாம் பேசலாம் பேசலாம். உங்களோட நிறைவான கருத்தை பதிவு பண்ணுங்க.
சரி, ஐயா கனகராஜ் சார் வந்து இந்த அரசாங்கம் கடன் வாங்கினது வந்து நியாயப்படுத்தி செலவினங்கள் அதிகமாகுது, செலவினங்கள் எதுக்கு செலவு பண்ணுறாங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னு சொல்லலை.
திட்டங்கள் திட்டங்கள்.
ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்க நீங்கள், அதிமுகவினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியில் 4.5 லட்சம் கோடி கடன் சொன்னீங்க. 11ல் அம்மா வருகிற பொழுது ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க, ஏற்கனவே பட்ட அரசாங்கம் பட்ட கடனையும் நாம தான் சேர்த்து கட்டணும், வட்டியும் கட்டணும்னு. அது 1.5 லட்சம் கோடி இருந்தது. அது இல்லாமல் இப்போ 4.5 லட்சம் கோடி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் 1.5 கழிச்சிருங்க. கொரோனா காலத்தில் அரசாங்கத்துக்கு 1 லட்சம் கோடி வருவாய் இழப்பு, எந்த இதுவுமே இல்லை. 1 லட்சம் கோடி வருவாய் இழப்பு, அந்த 1 லட்சம் கோடியை கழிங்க. இத்தனையும் போய் அந்த 2.5 லட்சம் கோடி ரூபாயில இப்ப நாங்க சொல்றோம், என்ன சொல்றோம்னா 11 மருத்துவக் கல்லூரிகளை கொண்டு வந்து கட்டி முடிச்சிருக்கிறோம். இன்னைக்கு நீங்க வந்து திறக்கிறீங்க. கிட்டத்தட்ட 36,000 கிலோமீட்டர் மாநில நெடுஞ்சாலைகள் சீராக அமைக்கப்பட்டிருக்கிறது. செலவினங்களை நான் சொல்றேன், மக்கள் பயன்பாட்டுக்கு வந்ததை நான் சொல்றேன்.
அப்புறம் ஏன் குண்டும் குழியுமா இருக்கு?
இங்க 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 Tamil Nadu பூரா குண்டும் குழியுமா இல்லை ஐயா.
Tamil Nadu ஃபுல்லா தான் சார்.
நாங்க வந்து இப்ப நீங்க
இல்ல
அப்படின்னு குற்றச்சாட்டுகள் இருக்கு
எனக்கு சொன்னீங்கல்ல
இல்ல சார்,
பொதுமக்கள் கிட்ட.
குறுக்க வராதீங்கன்னு, இப்ப நான் சொல்றேன்.
குண்டும் குழியுமா இருக்கா நீங்க தான் பதில் சொல்லணும்.
அதை தாங்க இவர் சொல்றாருல, கட்டி நல்லா கட்டினது.
இல்ல இல்ல, நீங்க போங்க சார்.
ஏங்க இவங்க கட்டினதுங்க,
சார், கட்டினா மறுசீரமைப்பு பண்ணணும் சார்.
இவங்க கட்டினது இவங்க கட்டின இல்ல இல்ல
இல்ல இல்ல
ஒரு நிமிஷம் நான் பேசிடுறேன், எல்லாருக்கும் நிறைவு கருத்து வரும்.
இவங்க கட்டினது இல்ல. இவர் இது அதிமுகவில் கட்டப்பட்ட அந்த மழைநீர் தேக்கிற திட்டம் இருக்கு இல்லையா, மழைநீர் வடிகால் திட்டம்.
இல்ல இல்ல ரொம்ப நன்றி, அது சொல்லிடுறேன்.
அந்த திட்டத்தினாலதான் தண்ணி ஓவர்
மழைநீர் சேகரிப்பு.
இருங்க,
டிரைனேஜ் ரெயின் வாட்டர் ஓவர்ஃப்ளோ ஆகி இன்னைக்கு
நீங்க கேட்டதுக்கு முடியல.
இந்த 4 லட்சம்
ஃபுல்லா ஃபிளட் ஆனது.
ஏங்க இருங்க,
அதை யார் திட்டம் கொண்டு வந்த
இல்ல
இது என்னங்க இது?
திட்டம்? எப்ப கட்டி முடிக்கப்பட்ட திட்டம்?
ஒரு நிமிஷம் இருங்க.
2011 கட்டி முடிச்சது 2020.
ஏங்க ஏங்க
இந்த 4000 கோடி கணக்கு மாதிரியா சார்? இந்த மழை வடிகால்
ஐயா, ஒரு நிமிஷம் ஐயா, எனக்கு இறுதி கருத்து கொடுத்தீங்களா?
8400 கோடி. அது 8400 கோடி.
சொல்லுங்க.
இருங்க, அவருக்கான நேரம் அவர் பேசட்டும்.
என்ன நீங்க சொன்னதுக்கெல்லாம், நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க? நீங்க சொன்னதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு சொன்னீங்க. நான் பதில் சொல்லி முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்க, நானும் வரமாட்டேன். நான் எதுக்கு சொல்றேன்னா, 4.5 லட்சம் கோடி சொன்னீங்க, அதுல நாங்கள் நிறைவேற்றப்பட்டது தாலிக்கு தங்கம் திட்டம். ஒவ்வொரு ஆண்டுக்கும் கிட்டத்தட்ட 48 கோடி 50 கோடி செலவு. லேப்டாப்பு, கறவை மாடு, இப்படி மாணவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகை எல்லாமே, சைக்கிள், இப்படி எங்கள் ஆட்சியில வந்து செலவு செய்யப்பட்டு உழவோ நடைமுறைப்படுத்தி அதை பாலங்கள் தமிழ்நாடு முழுவதும் எத்தனை பாலங்கள் கட்டியிருக்காங்கன்னு நீங்க நெட்ல போட்டு பாக்குறீங்க, அதை பாருங்க. இவ்வளவும் நாங்க செஞ்சிருக்கிறோம்.
பாலங்கள் முதல் கொண்டு வந்தது திமுக ஆட்சி.
மன்னிக்கணும் இருங்க, நீங்க கேட்டதுக்கெல்லாம் நான் சொல்லிடுறேன். ரெண்டாவது பணக்கார மாநிலம் எது? தமிழ்நாடு. இந்தியாவில் ரெண்டாவது பணக்கார மாநிலம். நீங்க இங்க பணக்காரர்களா ஆனது யார் யாருன்னு கேட்டீங்கன்னா, இருங்கண்ணா அதானி பத்தி சொல்றேங்க ஐயா, கொஞ்சம் இருங்க ஐயா.
அதானிய வந்து திமுக.
அம்மா நான் பேசுறேன் அதானி பத்தி, நான் அது சுருக்கமா சொல்றேன்
ஐயா சுருக்கமா சுருக்கமா சுருக்கம்
அதானியை பத்தி சுருக்கமா சொல்லிடுங்க சார்.
ஐயா. என்னத்துங்க அப்ப நான் சொல்றதுக்கு இருக்குது அது நான் சொல்றேன்.
ஐயா, நேரம் இல்லை, சுருக்கமாக சொல்லி முடிங்க
அதானிக்கு 33,000 கோடி உலக முதலீட்டாளர் மாநாட்டில் யார் கொடுத்தது சொல்லுங்க. ஒண்ணு இருங்க, நான் சொல்லி கேட்டுறேன், அப்புறமா சொல்லுங்க நீங்க.
இன்னைக்கு
33,000 கோடி கொடுத்தாரு. இப்ப அதானி முதலமைச்சரை சந்திச்சாரா இல்லையான்ற கேள்வி வந்தப்போ ஒரு நிமிஷம் சபரீசன் சந்திச்சாருன்னு மடம் மாத்தி விட்டாச்சு. சார் ரைட்டு. இப்ப செந்தில் பாலாஜி என்ன சொன்னாரு சார்? நான் இது அவர் கேட்ட கேள்விக்கு சொல்லிடுறேங்க.
சொல்லுங்க, அதானியை பத்தி சொல்லிடுங்க.
செந்தில் பாலாஜி வந்து என்ன சொன்னார்னா, நாங்கள் அதானியிடம் நேரடியாக ஒப்பந்தம் போடவில்லை, மத்திய தொகுப்பிலே ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம்.
கரெக்டு.
ஆனா அந்த சரத்திலேயே இருக்கு, ஒப்பந்த சரத்திலேயே இருக்கு. நீ எங்கிட்ட போட்டாலும் அங்கதான் வாங்கணுன்ற ஒரு கண்டிஷனோட தான் நீங்க ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க. அப்ப அதானி அங்க நிலக்கரி கொடுக்குறாருன்னு வருதா? இன்னொன்னு சொன்னீங்க,
அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ரூல்ஸ்.
சிஐடியு தொழிற்சங்கம் சொல்லியிருக்கு
சார். நேரம் குறைவாக இருக்கு, கொஞ்சம் சுருக்கமாக முடிங்க.
சார். சிஐடியு தொழிற்சங்கம் கம்ப்ளைண்ட் பண்ணுது. அதுக்கு அடுத்தது இந்த ஆட்சி சரியில்லைன்னு குடிநீர் வழங்கல் இது சொல்றீங்க.
நன்றி சார்.
அதில் பாருங்க, இன்னைக்கு சென்னை ஐஐடியிலேருந்து இது எடுத்து டெஸ்ட் எடுத்துன்னா சொல்லியிருக்காங்க, 75% வீடுகளில் குடிநீரில் பாக்டீரியா இருக்குது. குடிநீர் வரி போடுறீங்க இல்லையா, பல்லாவரத்துலேருந்து.
சார் சார் மக்கள் சார் சார் மக்களுக்கு புரிஞ்சிருச்சு நீங்கள் சொன்னதெல்லாம்.
அது கழிவு நீர் கலக்கிறதுனால.